கட்டாயம் முக்கியம். அந்த கட்டுப்பாட்டு விலை இருந்தால் தான் வந்து அது உரிய விவசாயிகளுக்கு ஒரு பயனா போகும். அதே மாதிரி ஒவ்வொரு தொழில்களையும் ஒவ்வொரு தொழில்களையும்
கட்டுப்பாட்டு விலை கட்டாயம் நிலாந்தன். ஏன்டா 140 ரூபாய் இப்ப நெல் விற்கணும்னு
நெல்லுக்கே கட்டுப்பாட்டு விலை
சந்திரன் அடுத்த வந்து இவங்க
எதிர்பார்க்கறாங்க.
வைக்கலையே, அது ஒரு
ஓகே, அது
ஊக்கப்படுத்தணும்.
பெரிய பிரச்சனை.
அரசாங்கம் சொன்னிச்சுன்னா சரி.
ஓ, அதை சொன்னா சரி. மற்ற வந்து இவங்க இந்த ஒவ்வொரு தொழில்களையும் வந்து அதாவது வந்து விவசாயமோ அல்லது கடற்தொழில்களா இதுகளா இருந்தாலும் வந்து வந்து அந்த தொழில்கள் சம்பந்தமானதுகளை வந்து ஊக்குவிக்கணும் கொஞ்சம். விளங்குதா? அந்த ஒரு செயல்முறைகளை வந்து இவங்க என்ன மாதிரி செய்யலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நெல்லினங்கள்ல வந்து குறைஞ்ச நெல்லினங்கள்ல நிறைய பயன்கள் தர நெல்லினங்கள் நிறைய இருக்குது. அதுகளை வந்து அறிமுகப்படுத்தி சந்தைக்குரிய தேவையான இதுகளை கொண்டு வந்தால் தான் உரிய நடவடிக்கையை கொண்டு கொண்டு போகலாம். இதுதான் உண்மை. நீங்கள் கருத்துக்கள் சொன்னதை தான் நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அது நீங்கள் சொல்றது 100க்கு 100 வீதம் உண்மை. அப்புறம் வன்னிக்குமரன் அண்ணா எப்படி இருக்கிறீங்க? நிறைய நாளுக்கு பிறகு எப்படி செய்திகள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
ஜி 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 நானும் என்ன ஒரு 2-3 நாள் ஒரு சின்ன அலுவலா போச்சு. சுரேஷ் அண்ணா சொன்னான்.
ஓ, எனக்கு என்னண்டா நான் உங்களோட இதுல எனக்கு அந்த நல்லா பிடிச்ச வசனம் என்னண்டா அதையும் ஒருக்கா சொல்லிட்டு போயிடுறேன்டா. அந்த கருத்தை வடிவா சொல்லிட்டு போவீங்க, அது ஒரு பெரிய விஷயம்தான். என்ன சந்திரன் அண்ணா?
ஓமாம்.
ம்.
இல்ல இல்ல, நான் என்ன இப்ப சிலதை இப்படித்தான் நடக்குது என்றதை சொல்றேனே தவிர ஒன்றும்
சுரேஷ் அண்ணாக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஓ ஓ, அது இல்லை, அது சரி, அது சரி, அது சரி. உண்மை உண்மை உண்மை.
ஒவ்வொருத்தரோட பிரச்சனை படுறதுக்காண்டி சொல்ல இல்லை.
ம். ஓ இல்லைண்ணா, இது இல்லை சரி, நீங்க அந்த கருத்துக்களை டக்குன்னு அந்த அதையும் சொன்னீங்க.
இது நிலாந்தன், நாங்கள் இந்த அரிசி விலையை கதைக்க கீழே இருந்து அதுக்கு கொமெண்ட்ஸ் வந்து ஒன்று இருக்கு. என்ன அரிசி விலை கூடுதான் நெல் விலை குறையுதுண்டு. இப்ப இதுக்கு வந்து தான் அதுக்கு சொன்ன நாங்கள் அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டு விலையை வந்து தீர்மானிச்சான்னு சொன்னா என்னை பொறுத்தவரையில அரிசியின் விலை நார்மலா அந்த இதுக்கு கீழே வரும். அது அரசாங்கத்தின் கையில தான் இருக்கு. இது வந்து சாதாரண மக்கள்கிட்ட கையில இல்ல.
சரி, அதை ஒரு பக்கத்தில் அதை விடுங்க.
அரசாங்கம்.
அது ஒரு பக்கம் இருக்கத்தக்கனா அதில் ஒரு கேள்வி பணவேற்பை கேட்டுக்கொண்டிருக்கணும்.
ம்.
என்ன கேள்வி என்று சொன்னால், அதாவது வந்து இன்றைக்கு என்னத்துல செய்திகளில் வாய்ச்சினேன் நான் எல்லாம் அதுக்குள்ள கேட்டிருக்கணும்னு சொன்னால், எங்கட தமிழ் மக்கள் எல்லாம் போய் சிங்கள பிரதேசங்கள் எல்லாம் இருக்கணும் தானே. அப்போ Sinhala பிரதேசத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து இருக்க இல்லாத ஒன்றும் வேண்டியலான ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு.
I got three.
அதுக்கும் கூட கதைகள் என்ன?
எங்க அது விளங்கல நீங்க கேக்குறது.
ஓ, அது வந்து அப்படி என்ன சந்திரன் அண்ணா இப்ப இவர் சொல்ற கருத்து வந்து என்னன்னு சொன்னா, அவங்க என்னன்னா
ஒரு ஒரு பறிக்குட்டி ஒன்று வந்து நிற்கிது, வாரேன் நான் முடிச்சு போட்டு வாரேன்.
I've already sorted you out earlier or not.
தமிழாக்கள் வந்து கொழும்புல வந்து இப்ப ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கிறாங்க, எல்லா இடங்கள்லையும் சிங்கள இடங்கள்ல எல்லாம் இருக்கிறாங்க.
387.
ஏன் நாங்க வந்து தமிழ் இடங்கள்ல இருக்கலாம்னு சொல்லி ஒரு கருத்து ஒன்று இருக்குது.
No, I want another three.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தொடர்ச்சியா வந்து எங்களோட தமிழாக்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் முதல்ல பூர்வீகமா வாழ்ந்தாக்கள், அது உண்டு. மற்ற வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இவங்க அடாவடியாவோ அடாத்தாவோ போய் தமிழ் மக்கள் போய் இடங்களை பிடிக்கல. ரெண்டாவது விஷயம், ஒவ்வொருத்தரும் காசு கொடுத்து பிளாட்டுகள் நிலங்கள் வேண்டி தான் அவங்க இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அடாவடியில வந்து ஒரு இடத்தை பிடிச்சி கொண்டு அரசகாணின்னு சொல்லி அதுல இருக்கிற ஆக்களை கொண்டு வந்து குடியமர்த்துறது வந்து அதை உண்மையில வந்து எங்கட இடங்கள்ல வந்து அதை ஏற்றுக்கொள்ளல. அது சரி. ஆனா அது இது ரெண்டும் தான் வித்தியாசமே இருக்குது ஒழிய மற்ற சந்திரன் அண்ணா இதுல உங்களோட கருத்து என்ன மாதிரி இருக்கு நீங்க சொல்றது?
அண்ணா ஒரு நிமிஷம்.
லேட் ஆயா?
ஓ சொல்லுங்க பிலிப், வணக்கம்.
ஓகே, கதைங்க பிலிப் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நிலாந்தன் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஓ வணக்கம் பிலிப். சொல்லுங்கப்பா.
இல்ல, தமிழ் மக்கள் வந்து எந்த இலங்கையில எந்த பாகத்துக்கு போனாலும் காசு கொடுத்து தான் வேண்டி இருக்கிறோம். இது வந்து நீங்கள் பௌத்த கோயில்ல அரசாங்கம் அமைச்சு போட்டு அதை அண்டி உள்ள ஏரியாக்களை வந்து நீங்கள் அரச காணிகள் என்று சுவீகரிக்கிறது வந்து சட்டத்துக்கு விரோதமானது. நீங்களும் வந்து தமிழ்
இதுதான் சரியானது.
மக்கள் வந்து நாங்கள் யாருக்கும் விற்கிறோம், நீங்கள் வேண்டுங்கள் என்று சொன்னா வந்து வேண்டுங்கோ, இதுல எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. இதை விட்டு போட்டு ஒரு விகாரையை கட்டி போட்டு விகாரை சுத்தவர்கள் இதுக்கு அரச காணி என்று சொல்லி மக்களை ஏமாத்தி போட்டு அதை வச்சு இது அரச காணி
இப்ப இதுல என்ன, இதுல சுருக்கமா நீங்க என்ன
அண்ணா
ஏற்பண்றது ஏற்றுக்கொள்ள
சொல்லணும்னு சொன்னா, இதுல சுருக்கமா நீங்க இப்படித்தான் தம்பி சொல்லணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், தமிழன்ற கையில, அதாவது காணிகள் ஆணைக்குழு வந்து தமிழன்ற கையில இல்லை. தமிழன்ற கையில வந்து காணிகள் ஆணைக்குழு மத்திய அரசின் கையில இருக்குது. எங்கட ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் தான் வந்து காணிகளின் ஆணைக்குழுவை அதான் இருக்குது. அப்போ அவைகிட்ட தான் ஒரு காணிகளுக்கான முடிவுகளை எடுக்கணும். இப்போ இது தமிழர் பிரதேசத்துக்கு அப்படி இல்லை தானே. நாங்கள் அங்கே போய்க்க எங்கட கையில இல்லை, நாங்கள் காசை கொடுக்குறோம், காணியை வேண்டுறோம், வீட்டை கட்டுறோம், இருக்கிறோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நாங்கள் அதுக்கு அனுமதிச்சோம் என்று சொன்னால் அவங்க வந்து அரசாங்க காணி என்று இருக்கிற அவ்வளவு காணிகளுக்குள்ளேயும் வந்து இப்போ நாங்கள் வந்து குறைஞ்ச மக்கள், அவங்க பெற்றுவாரியான ஒரு படையெடுப்பாக இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து ஓகே பிரச்சனை இல்லாமல் நாங்கள் கதைக்காம இருந்தோம் என்று சொன்னால் எங்கட அரசாங்க காணிகள் அவ்வளவு காணிகளுக்குள்ளேயும் அவ்வளவு சிங்களாக்களும் வந்து இருப்பாங்க. ஏன்னு சொன்னா அவன் கைக்குள்ள அதிகாரம் இருக்குது. நாங்கள் அதிகாரம் இல்லாத நாங்கள் அவன் அதிகாரத்தை வச்சிருக்கிறான்.
அண்ணா
சொல்லுங்க.
இதுலயே அண்ணா உங்களுக்கு யாரு பிலிப் அண்ணா கேட்க போறீங்கன்னா கதைங்க, அல்லது நான் உன்னை சொல்லி போட்டு விடட்டு.
சுரேசன் அந்த கருத்து உறுதியான கருத்து.
என்னண்டா சுரேஷ் அண்ணா, நீங்க சொன்னீங்களே முதல் அந்த ஒரு ஒன்று செய்தா இன்னும் ஒன்று இருக்கண்டு, அதுக்கு பதிலா
சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
இந்த இவர் பிலிப் அண்ணா கதைச்ச விஷயத்துல இருந்து எல்லாத்துக்கும் மெயின் காரணம் வந்தோடனே அவர் ஞான சார தேரரோ சம்திங் அந்த என்ன ஒரு ஒரு பிக்குவல் ஒரு கடுமையான அமைப்பு இருக்குது.
அவனுக்கு 7 மாதமோ 9 மாதம் லட்ச ரூபா கொடுத்துருக்குறானே.
ஓ, அவருக்கு இப்ப வெளியில விரையிலாளத்துக்கு வழக்கு வந்துட்டு இனி அநேகமா உள்ள போனா அல்ல இனி வெளியிலேயே விட மாட்டார்.
ம்
ஆனா அங்க அந்த எங்க அங்கே ஒரு சிவன் கோயிலுக்கு பக்கத்துல கொண்டு வந்து விகார கட்டி அங்கே ஒரு இது எரிச்ச அது கூட அவர் தான்.
ம் ஆ ஆமாம்.
இங்க அதே மாதிரி இஞ்சால வடக்குல நடந்த அமலா இதுக்கும் அவர் தான் மெயின் காரணம். இந்திரா கால மைத்திரி உட்பட எல்லாருமே அவரை தூக்கி தலையில வச்சிருந்தாரு. இவன் ஒருத்தன் இப்ப உள்ள போறதுக்கு அவர் ரெடியா இருக்கிற.
ம் நோ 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 no, இவரை இல்லை இல்லை, நீங்கள் ஆக போடுற மாதிரி கிடாக்கு. இவரை வந்து உள்ளுக்குள்ளே போட்டாதான் இப்பயோ போட வலிக்கிட்டாச்சு. இப்போ ரெண்டாம் தரம் மூன்றாம் தரம் மாதிரி தான் இவர் வாரு.
ஆனா அப்படி போட்டாலும் என்ன ஜனாதிபதி இந்த பொது மன்னிப்புல ஒரு மாதத்துல வெளியால வந்து வருவாரா?
இவர் வந்து இப்போ இவர் ஏற்கனவே வந்து இருந்த அரசாங்கத்தில் தம்பி இவர் வந்து கட்டம் கட்டமாக போய் வந்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்துட்டு இப்போ திருப்பி போறார். அவர் இப்போ போகல. ஞானதரர் இப்போ 3-4 வருஷமா உள்ளுக்குள்ளான் இருந்து இருந்து வாரதும் போறமா இருக்கிறார்.
அண்ணா இல்ல இதுல அண்ணா
நீங்க அதை கவனிக்கணும்.
நீங்க அன்றோ அரசாங்கம் தான் இவரை அனுப்பின மாதிரியும் அன்றோ அரசாங்கத்தை தான் இதை செய்து கொண்டிருக்கிற மாதிரியுமான ஒரு மாயை உருவாக்க கூடாது.
இதுல நான் அண்ணா இல்ல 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 இல்ல, நான் சொல்ற வந்தேன்னா முந்தியான் காலத்திலேயே இவர் எத்தனையோ வழக்கு, எத்தனையோ ஊடிப்பட்ட வழக்கு இருக்கு. இவரை உள்ள தள்ளினாலும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்புல மிஞ்சி போனா ஒரு கிழமைக்கு மேல ஆள் ஜெயிலுக்குள்ள இருந்த வரலாறு இல்லை என்ன முந்தியான் ஆட்சி காலத்துல.
இல்ல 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 இல்ல, நான் இல்ல, எனக்கு தெரியும் அப்படி இல்ல. நான் ஞானதேரர் என்று சொல்லி போட்டு போய் அடிச்சு பாருங்க. நான் பார்த்தேன், நான் முதல் ஏறத்தாழ 8 மாதம் 7 மாதம் எல்லாம் இருந்திருக்கிறார் முதல். கரெக்டா 100% எனக்கு தெரியும். நான் அரசியலோட தெரியும்னா எனக்கு தெரியும். அவர் ஒரு 9 மாசம் 10 மாதம் அப்படி எல்லாம் இருந்து நீண்ட காலங்களுக்கு பிறகுதான் அவர் விடுதலை ஆகி ஆகி வந்தவர். இப்ப திருப்பவும் மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டு போயிருக்கிறார் 9 மாதம் தண்டனை. முதலும் இவர் வந்து ஒரு வருஷமோ இன்னும் அவருக்கு தீர்க்கப்பட்டு இவர் இருந்தவர், 8-9 மாதம் இருந்தவர்.
அந்த இல்ல இல்ல, எனக்கு என்ன ஒரு யூடியூபர் போட்டிருந்ததையும் என்ன சொல்றேன், இது ஒன்றே ஒன்று, இந்த ஞானதார சேரர் உந்தலா இதோட இருந்தவர்.
100% தெரியும். நோ நோ, அவங்க யூடியூபர்ஸ்களுக்கு உண்மையான ஒரு இதுகளா இல்லை வந்து இதை இப்போ நீங்கள் இப்போ எனக்கு இதில் thank you sir. இல்லை சொல்கிற முரண்பாடு என்னன்னு சொன்னால், அன்று அரசாங்கம் வந்து அப்படி செய்யும் இப்படி செய்யும்னு சொல்லி நீங்கள் ஆக போலாரம் செய்ய வலிக்கிட்டீங்கன்னா கடைசியாக தமிழர் வந்து மௌனமாக தான் இருக்கணும்.
சீ, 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 நான் சொல்லல என்ன. ஆனா அவருக்கே இனி உள்ள போனா வெளியால வெறையல அளவுக்கு அண்ணா நான் வந்து சொல்ல வந்தது என்ன இதுல சுரேஷ் அண்ணா, நீங்களும் இதன் சொல்லுங்க என்ன உண்மையா நான் இதன்றேன்னா, இனி ஜனாதிபதியின் பொது மன்னிப்பெல்லாம் இவருக்கு கிடையாது என்றதைத்தான் இதுல நான் சொல்ல வந்தேன்.
ஒன்றுமே செய்ய விடாம நாங்கள் அடக்கி. அதான் பொது மன்னிப்பில் முதல் வந்தவர் ஒரு 9 மாசமோ 10 மாசமா இருந்து ஒரு 10 மாசத்துக்கிட்ட இருந்தவர்.
ஓ,
இருந்து இவர் ஏதோ என்னத்துல பொது மன்னிப்பிலேயோ இல்லை என்னத்திலேயோ இவர் வெளியால வந்தவர். அது எனக்கு தெரியும். முதல் இருந்தவர்ன்றா தெரியும் 10 மாசம்.
மைத்ரின்ற காலத்துல மட்டும்தான் 10 மாசம், மற்றும்படி ரணிலோ மைந்தாண்ட காலத்துல இவர் வலு கொஞ்ச காலமா
ஐயா ஐயா இவருக்கு 4 ஆண்டுகள் தீர்ந்தது. இவருக்கு முதல் வந்து ஞானதேரருக்கு 4 ஆண்டுகள் ஏதோ தண்டனை தீர்ந்து இவர் பேருந்து ஏதோ ஒரு வருஷத்துக்குள்ள வந்துட்டார்.
எல்லாமான 56 ஆண்டுகள் என்னமோ அவற்றை டோட்டல் தண்டனை எல்லாமா.
ஓ ஐயா ஒருக்கா இருந்து அவர் வந்துட்டார். வந்து பேருந்து திருப்பி வேறு ஒன்றுக்காண்டி அவர் மற்ற நீங்க சொல்ற எல்லாம் ஓகே தான். அவர் இந்த அவரெல்லாம் இந்த எளிய வேலைகள் இதுகளெல்லாம் கன ஒப்போர்னு அது வந்து அங்கட
இல்ல அதுலயே என்ன நான் இப்ப சொல்ல வந்த என்னண்டா சுரேஷ், சரி அவர் இப்படி எல்லாம் பொது மன்னிப்புல வந்தார், எங்கட முந்தியான அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் தெரியும் தானே இதெல்லாம்.
தமிழ் பிரதேசங்கள்ல இருக்கிற இது.
ஆனா நேற்று ஒரு முஸ்லீம் யூடியூபர் போட்டிருந்ததை சொல்றேன் என்ன, இதுல நானுமே உண்மையா அதை யோசிக்க இல்லைன்னு, சந்திரிக்காக்கு குண்டு வைக்கண்டு அதுலயே அந்த உண்மை கதை என்னன்னா, ஒருதன் போய் என்ன ஒரு வவுனியாவில ஒரு கோயில் ஆதிமூலத்துக்கு கீழே என்னோ வச்சுட்டு எடுத்துக்கொண்டு போனவன் சந்திரிகா வந்துறாங்கிற ஹெலிபேட்டுக்கு இந்தலாவே தவிர அந்த ஐயருக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும்.
ம் 249.
அந்த ஐயரை இந்த வரையும் உள்ள வச்சுக்கான நான் நினைக்கிறேன் இப்ப இனி வர்ற பொது மன்னிப்புலாம் வெளியால விட போறான்.
Thank you.
வவுனியா கோயில்ல ஒரு ஐயர் குருக்கள் ஒருத்தர், அந்த குருக்களை இந்த ஞானதார சேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு விடயத்துல முந்தியான் ஒரு அரசியல்வாதியாவது கதைச்சிருக்கிறானா என்றதுதான் என்ன நான் இதுக்குள்ள உண்மையா கதைக்க வந்தது.
ஆமாம், thank you very much. Nice, very much. Maybe. Yeah. Yeah. Thank you. Oh.
மற்றது ஆனா அவரும் இப்ப வெளியால இனி வந்துடுவாருன்னு நினைக்கிறேன் என்ன. ஆனா அந்த ஞானதார சேரருக்கு உந்தலா பொது மன்னிப்பு அரச எத்தனையோ ஜனாதிபதிமார் விடயக்குள்ள அந்த சந்திரிக்காக்கு குண்டு வைக்க வேண்டான்னு உம்மளா காலம் யோசிச்சு பாருங்க. சந்திரிகா ஜனாதிபதியா இருந்தது ஒம்மளா காலமா ஒரு ஐயர் ஸ்ரீலங்காண்ட பயங்கரவாத தடை சட்டத்துல இருக்கிறவர் இல்ல.
தம்பி, இதுல பயங்கரவாத தடை சட்டத்துல வந்து நீண்ட காலங்கள், மிக மிக நீண்ட காலத்துக்கு முதல் இருந்த தமிழ் இளைஞர்கள் இன்றைக்கும் வந்து ஒவ்வொரு சிறையில் வாடிக்கொண்டு தான் இருக்கணும். எத்தனையோ எத்தனையோ காலங்கள், 18 வயதுல போனவனுக்கு இன்றைக்கு 48 வயது, 40 வயது, 45 வயது எல்லாம் வாடிக்கொண்டு தான் இருக்கணும். அது ஆயிரக்கணக்கான ஆட்கள் இருக்கணும். இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்றைக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை எடுபடுதோ அதுக்கு பிறகுதான் இலங்கையில எங்கட மக்களும் சுபீட்சமா வாழலாம். எல்லாம் புலம்பெயர்ல இருக்கிற மக்களும் வந்து பொருளாதாரத்தை கொண்டு போவினோம். இதுக்கு கட்டாயம் இதுல ஒரு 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 இது வந்து ஒரு எளிய வேலை என்று தான் சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, மிக வன்மையா 15 ஆண்டுகளா எந்த ஒரு வன்முறையும் எங்கட நாட்டில் பயங்கரவாதம் அழிஞ்சு 15 ஆண்டு நீங்க சொல்றீங்க பயங்கரவாதம் என்றால் போராட்டம் முடிஞ்சு 15 ஆண்டுகள் முடிஞ்சிருது. பிற என்னத்துக்கு நீங்க அந்த சட்டத்தை போட்டு போட்டு தமிழாக்களை கைது செய்து கொண்டிருக்கிறீங்க? வெளிநாட்டுல இருந்து வாரவனை பயப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க, முதலீடுகள் வேற தடுக்கிறீங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இதுல நீங்கள் இப்ப வந்த உடனே உங்களால எடுக்கிறதுக்கு இதுல என்ன தடை இருக்குது உங்களுக்கு? இப்ப பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்கிறதுக்கு என்ன தடை இருக்குது உங்களுக்கு? ஜாப்ல எது மொழி இருக்கா மாற்றம் செய்யறதுக்கு? இல்லையே. ஜாப்ல எழுதினா தான் செய்ய இயலாது, மாற்றங்கள் வேணும், அதுகள் வேணும், இதுகள் வேணும். இது அப்படி ஒன்றும் இல்லையே. நீங்கள் அரசாங்கத்தால் வர்த்தமானியால் அறிவிச்சுக்கிறீங்க. நீங்கள் நாளைக்கு காலாமுடிய ஜனாதிபதி பயங்கரவாத சட்டத்தை எடுத்தாச்சுன்னா விஷயம் முடியுது, அவ்வளோ தானே. ஏன்னா நீதிமன்றத்தால் போட்ட சட்டமா பயங்கரவாத சட்டம்? ஜனாதிபதி சொன்னா சரி, பயங்கரவாத சட்டத்தை அதையே நீங்கள் வந்து இப்போ 2 மாதம் 3 மாதம் நீங்கள் ஜனாதிபதியாக வந்தே 3-4 மாதம் ஆச்சு, நீங்கள் பயங்கரவாத சட்டத்தை எடுக்க இல்லை. அப்போ என்ன நோக்கத்தை நீங்கள் அடிப்படையாக வச்சு கொண்டு இருக்கிறீங்க?
அது உண்மையா ஒரு சரியான ஒரு
நீங்கள் அப்போ தேர்தல் வார நேரத்தில் தேர்தலுக்கு முதல்ல எடுத்து விட்டா மக்கள்கிட்ட செல்வாக்க வாங்கணும் பண்ணி இருக்கிறீங்களோ?
சுரேஷ் சுரேஷ்
திரும்பவும் விடுதலை புலிகள் விடுதலை
ஆ
சுரேஷ், நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன் இதுல.
புலிகள் வந்து தயாரிப்பு
இப்ப
ஆ
இது இந்த அரசாங்கத்தின் கொள்கை.
Philip Suresh,
இதுதான் உண்மை சம்பவம்.
okay Philip Suresh, Philip Suresh, இப்ப நாங்கள் வந்து இப்ப இங்கே இருந்து கொண்டோ அல்ல இங்கே இருந்து கொண்டோ, நான் இங்க நாங்கள் இப்ப கதைக்கு அதை இப்ப அரசாங்கத்துக்கு போவதில்லை. அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கால அட்டவணை ஒன்று இருக்கும். அப்ப நாங்கள் சும்மா கேட்க முடியாத பயங்கரவாத சட்டம் 3 மாதத்துக்கு எடுக்கலையேன்னு சொல்லி கேட்கறது ஒரு சரியான கேள்வியா எனக்கு படையில்லை முதல்ல. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் வந்ததை வந்து இன்றைக்கு இப்படி என்று வரைக்கல அவர்களுக்குரிய கால அட்டவணையில அவ போவினம். அது முக்கியமா பெரும்பான்மையின அரசாங்கம் தேசிய அரசாங்கம் வந்தது. இத இந்த அரசாங்கத்துக்கூடாக நாங்கள் எங்களுக்கு என்ன செய்ய முடியும்ன்றதை எங்கட எல்லா எம்பிமாரும் நாங்களும் வந்து முயற்சிக்க வேணுமே ஒழிய இது நாங்கள் மற்றபடி நாங்கள் கதைக்கிறது கூடாக இது நடக்க போறது இல்லை. ஏனென்று சொன்னால் 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். அங்க வந்து முதல் பாராளுமன்றத்துல வந்து அங்கீகரிக்கப்பட வேணும். அதுக்கு பிறகுதான் வந்து பயங்கரவாத தடைச்சட்டம் கொன்றைக்கு வந்து என்ன சும்மா கொண்டு முடியாது. அதாவது வந்து மெஜாரிட்டி கவர்மெண்டால அங்க பாராளுமன்றத்தை அங்கீகரிச்சுப்பட்டு தான் கொண்டது. அதை இந்த எடுக்கும் பொழுதும் அதே அங்கீகாரம் பெற வேணும். நாங்கள் சும்மா அப்படி கதைச்சா எங்களை பேர் தான் சொல்லுவாங்க. நாங்கள் சும்மா வந்துட்டாருன்னு சொன்ன மற்றவங்க கதைக்கிற மாதிரி நாங்க இந்த தளத்துல கதைக்கிறது நான் விரும்ப இல்லை.
மற்றபடி இப்படி கேள்விகள் வந்து
இல்லைங்க வார், உங்களை கொஞ்சம் கதை இருக்கன்னா நில்லுங்க வார். நான் வந்து காசு எண்ணி கொண்டிருக்கிறேன், நில்லுங்க. நான் அதுக்குரிய விளக்கம் சொல்றேன்.
சரி, மற்றதில்
ஓகே, பிலிப்
அப்படியே வேற கதையை கதைங்க, நான் வார்.
நானும் ஒன்று அண்ணன்
சொல்லுங்க. இல்ல இல்ல
40,
இந்த
பயங்கரவாத வந்து அரசாங்கம் வந்து எடுக்குமா இருந்தா அரசாங்கம் முதலாவது தங்களை தாங்கள் தக்க வைக்கிறது தான் யோசிப்பினோம்.
60, 80, 100,
இப்ப வந்த அரசாங்கம் தங்களை தாங்கள் தக்க வைக்கிறது தான் யோசிக்கணும். அதுக்கு அவைக்கு மஜாரிட்டி வரும். திடீரென்று பயங்கரவாத தடை எடுத்துமா இருந்தால் அரசாங்கம் தங்களை தாங்களே தக்க வைக்க முடியாது. அதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை.
250. Here 250.
இல்ல இல்ல, இப்ப அரசாங்கத்திட்ட வந்து majority 2/3 இருக்கு.
No, 200.
இப்ப சாதாரண மெஜாரிட்டியில அவர்கள்ட்ட 2/3 இருக்கு.
Huh? 200, yeah, here 250 here.
அவர்கள் எடுக்க முடியும். ஆனால் அவர்களுக்குரிய கால அட்டவணை இருக்கும்.
Oh, fuck you.
அந்த இனி பாராளுமன்றத்தில் அதை கொண்டு போய் விவாதிச்சு தான் எடுக்க வேணும்.
Take 20.
அதுதான் நிச்சயமா. நான் வந்து இப்ப வந்து நாங்கள் வந்து கூட இப்ப அங்க அந்த இது வந்து இல்லாமல் இது நாங்கள் கதைக்க முடியாது. என்ன கட்டாயம் எடுக்கிறேன்னு சொல்லி, அதாவது வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கு.
200, yeah?
நம்ம வந்து தேர்தல் வாக்குறுதி எடுக்க வேணும்னு சொல்லி அப்ப அதை எடுக்க வேணும்.
200,
அது வந்து சும்மா போட்டுட்டு இருக்கிற விஷயம் இல்லை. அதாவது வந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து சமர்ப்பிச்சு அதை எடுக்க வேணும்.
20, 40, 60, 80, 100, 120, 130,
நாங்கள் அப்ப 3 மாதத்துக்கு எடுக்கிறதால எடுக்கையில போயிலேன்னு கதைக்கிறதுல ஒரு
Hey, you want
140,
அர்த்தமே இல்லை.
lots of these?
150,
இல்ல
என்ன என்ன வன்னிக்குமார் என்ன சொல்றீங்க?
160, 190, 200.
இதுலயே நான் இப்ப ஒரு கொஞ்சம்
Okay.
You want lots of these?
wait பண்ணி பார்க்க வேணும்.
How much here?
வந்து அரசாங்கம் வந்து
ஆனால் ஒரு அரசாங்கம் எடுக்க
Yeah, here 200.
No, but you want lots of that.
வேணும்ன்றத நான் இதுல.